Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா தண்டரை கூட்டு ரோட்டில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தண்டரை கூட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருது. இது ஒரு வண்டி வருது பாருங்கள், டாடா ஏசி. இதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்ரு உட்புற உட்புறமாக தான் சைட் இருக்குதுங்க. சைட்டை போய்ட்டு காட்டுறேன். தண்டரை கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு மீட்ரு உட்புறமாக இந்த சைட்டு வந்துடுச்சுங்க. ஒரு அருமையான சைட்டு, கொஞ்சம் இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், கிணறு வளமான கிணறு இது. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம சைட்லேருந்து ஏரி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டரில் இருக்கிறதுனால இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு புஞ்ச இடம். இது இந்த கிணறுல ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் கம்பம். இதில் சர்வீஸ் இருக்குது. நம்ம சைட்டில் வந்து பனை மரங்கள்லாம் இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. மண் வந்து செம்மண் தான். இங்கே பாருங்கள், மண் வந்து செம்மண் தான். இது ஒன்றரை ஏக்கர் வந்து நமக்கு பட்டா இடம் வருது. நம்ம இடத்தோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நம்ம லேண்டை ஒட்டியே ஒரு ஏக்கர் இடம் இடம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க, புறம்போக்கு இடம். அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இதில் வந்து ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. நம்ம உத்திரமேரூர் தாலுக்காவில் நம்ம இந்த சைட் அமைஞ்சிருக்குது. தண்டரை கூட்டுரோட்லேருந்து நமக்கு ஐநூறு மீட்ரு உட்புறமாக இருக்குது. வழித்தடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஅவுட் வழி தான் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது தார் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தாங்க. நூறு அடி, இதில் இருபது அடி வழி வந்து லேஅவுட் வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. வழித்தடம் வந்து நமக்கு லேஅவுட் வழி தான். அதனால் இதில் ஒரு அரை கிரவுண்டு ஃப்ளாட்டு கூட வாங்கி கொடுத்துருன்னு சொல்கிறாரு. இது விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடாக வந்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு ஓனரு. விலை விவரங்களை ஓனராண்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் முறையில் விற்று தரேன். நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். நம்ம உத்திரமேரூர் டு மானாமதி காஞ்சிபுரம் போகிற ஃபோர் வே பைபாஸ்லேருந்து ஐநூறு மீட்ரு தாங்க உட்புறமாக சைட் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. கிணறு சர்வீஸ் இருக்குது. புஞ்சை இடம் லேஅவுட் வழி தான். வழித்தடம் பிரச்சனை இல்லைங்க. லேஅவுட்டில் அரை கிரவுண்டு ஃப்ளாட்டும் வாங்கி தர சொல்லியிருக்காரு. ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்லியிருக்காரு ஓனரு. ஒரு ஏக்கர் ஃப்ரீ லேண்டு கூட அனுபவத்தில் வருதுங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு பட்டா, ஒரு ஏக்கர் வந்து ஃப்ரீ லேண்டு, புஞ்சை ரெட் சாயிலுங்க. தரமான சைட்டு. நம்ம சைட்டு ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இந்த நெல் பயிர் நம்ம ச சைட்டை சுற்றி நெல் பயிர் தான் சாகுபடி பண்ணுறாங்க. அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். இது ஒரு அருமையான சைட்டு. பைபாஸ்லேருந்து தண்டரை கூட்டு கூட்டோட பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் உட்புறமாக சைட் இருக்குதுங்க.
ஐம்பத்தஞ்சு லட்சங்க ஃபிக்ஸடாக. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.